உசைன் போல்டு என்ற ஒரு மனிதனை குறித்து நான் கேள்விப்பட்டேன். உசைன் போல்டு இவர் வந்து அத்லட் வீரர். யாரு? உசைன் போல்டு இருக்கிறவர் ஒரு ஓட்டப்பந்தயத்தில், அந்த ஓட்டப்பந்தயத்துக்கு பெயர் வந்துன்னா அத்லட் போட்டி. இந்த போட்டியில் கலந்து கொண்டு அவர் சம்பாதித்த பணத்தினுடைய மதிப்பு 1432 கோடியே 60 லட்சம் ரூபான்னு சொல்லி அந்த பணத்தினுடைய மதிப்பு சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஓடும் நேரம் கவனிங்க கவனிங்க, 155 செகண்டு தான். 3 நிமிடத்துக்கு குறைவாகவே தான் இந்த பணத்தை சம்பாதித்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். எத்தனை நிமிஷத்துக்கு? எத்தனை நிமிஷத்துக்கு குறைவாக இந்த பணத்தை சம்பாதித்தாராம்? 3 நிமிஷமா. ஸ்தோத்திரம். எத்தனை நிமிஷம்? 3 நிமிஷத்துக்குள்ள இந்த பணத்தை அவர் சம்பாதித்ததாக அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. எப்படிங்க இவ்வளோ 3 நிமிஷத்துல இவ்வளோ பணங்களை சம்பாதிக்க முடியும்? கவனிங்க. ஆனால் அவர் 3 நிமிஷத்துக்குள்ள இவ்வளோ ஓடி இந்த பணத்தை சம்பாதித்ததாக குறைவாக தான் சொல்றார். 3 நிமிஷம் கூட கிடையாது. அவர் கண்ணை மூடி திறப்பதற்குள்ள 100 மீட்டர் ஓடி விடுவாராம். ஆனால் இந்த வெற்றிக்கு அவர் வந்து 25 ஆண்டு காலம் ட்ரைனிங் பண்ணப்பட்டிருக்கார் கடுமையாக. ஒரு நாள் 2 நாள் கிடையாது. இந்த பந்தயத்தில் ஜெயிப்பதற்கு, இந்த ஓட்டத்தில் வெல்லுவதற்கு, இந்த பரிசை பெறுவதற்கு அவர் வந்து 25 ஆண்டு காலம் கடுமையான பயிற்சி எடுத்திருக்கிறார். எத்தனை வருஷம்? 25 ஆண்டு காலம் கடுமையாக பயிற்சி எடுத்திருக்கிறார், ட்ரெயின் பண்ணியிருக்கிறார். அப்போ அதையெல்லாம் பாருங்க, எண்ணி பார்க்கணும். நமது எல்லா கிரயத்திற்கும் ஆண்டவர் வந்து கவுண்டபிள், அதாவது எண்ணி கணக்கிட்டு பலன் கொடுக்கிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். நல்லா கவனிங்க. அல்லேலூயா. நம்ம பிரயாசமெல்லாம் ஒன்று கூட வீணாகாது. ஒரு பிரயாசமும் என்ன செய்யாது, எல்லாம் எண்ணி கணக்கிடுவார். பைபிள் எழுதியிருக்கிறாரா ஆண்டவர்? எழுதி வச்சிருக்கிறாரா? உங்களை பற்றி, என்னை பற்றி, சபை பற்றி எழுதியிருக்கிறாரா? வெளிப்படுத்தின விசேஷம் பாருங்க, நம்ம பற்றி அதை கவுண்ட் பண்றாரு. நம்ம பிரயாசம் எவ்வளோ? 25 ஆண்டு காலம் அத்லட் போட்டியில் கலந்து கொள்றதுக்கு உசைன் போல்டு ஓடினார். நம்மை பற்றி, சபை பற்றி என்ன சொல்றாரு? வெளிப்படுத்தின விசேஷம் நீங்க எடுத்து பாருங்க. வசனத்தில் 2ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வெளிப்படுத்தின விசேஷத்துல என்ன சொல்றாரு? இவ்வளவு நேரம் வாசித்திருக்கணும். நீங்க எடுக்கிற வேகத்தை பார்த்தாவே வாசித்த மாதிரி இருக்கு.
உன் கிரியைகளையும்
ஸ்தோத்திரம். அவர் என்ன சொல்றாரு ஆண்டவர்? இது யார் சொல்றது? இந்த வார்த்தை சொல்கிறது யாரு? ஆண்டவர் சொல்றாரு. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஆண்டவர் சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஆண்டவர் தான் சொல்றாரு. ஆவியானவர் நமக்கு இன்றைக்கு சொல்லும்படி இந்த வார்த்தையில பேசுறாரு. உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாது இருக்கிறதையும், அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை என்று சொல்லுகிறதை நீ சோதித்து அறிந்ததை, அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும், நீ சகித்து கொண்டிருக்கிறதையும், பொறுமையா இருக்கிறதையும், என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை அப்போஸ்தலர் தங்களை அப்போஸ்தலர் என்று சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டு நீ சகித்துக் கொண்டிருக்கிறதையும் பொறுமையாய் இருக்கிறதையும் என் நாம நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்பட்டதையும்.
மேலே சொல்றாரு, மேலேயும் சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறப்பா, உன் பிரயாசத்தை அறிந்திருக்கிறப்பா, உன் கிரியைகளை உன் பிரயாசங்களை நான் கவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீ ஓசியா புஸ்தகத்தில் சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஒவ்வொருடைய கிரியைகளையும் ஒவ்வொருடைய செயல்களையும் நான் என்ன செய்றேன், கணக்கு போட்டு வச்சிருக்கிறேன். அவன் அவனுடைய வழிக்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்ன செய்வேன், நியாயம் தீர்க்க போறேன்னு சொல்றாரு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. எல்லாம் கவனிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் வந்து கணக்கு பார்க்காம விட மாட்டார். பிரயாசப்பட்டதெல்லாம் சும்மா வந்து அது என்னவோ அவங்க பட்டாங்க அவங்களுடைய தேவைகளை சொல்லிட்டு விட்டு விட்டு போக மாட்டார். அவர் வார்த்தைக்காக நாம் அவருடைய சொல்லுக்காக கீழ்ப்படிந்து செய்கிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் கவுண்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு, அளவிட்டு வச்சிருக்கிறாரு. ஏனோ தானோ இன்னைக்கு நிறைய பேர் ரொம்ப மெத்தனமாக இருக்கிறாங்க வேத வசனத்தை கேட்கறதுல. வேத வசனத்தை நிறைய அசட்டை பண்றாங்க, வேத வசனத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் அப்படிப்பட்டவராக தான் இருப்பார். ஆமென்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நான் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அதை அவர் அவங்களை அப்படி நடத்துவார். யாரோ ஒரு ஊழியக்காரர் சொன்னதுனால அப்படி அவர் நடத்துவதில்லை. ஒவ்வொருவரை குறித்து ஆண்டவருக்கு தெரியும். ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
கடந்த நாட்களில் ஒரு கூட்டம் வச்சிருக்கிறாங்க, 7 நாள், 3 நாள் கூட்டம் வச்சிருக்கிறாங்க, 7 நாள் வசன பண்டிகைன்னு வச்சிருக்கிறாங்க சபையில். கவனிங்க, எத்தனை நாள்? 7 நாள் வசன பண்டிகை. 7 நாள் வசன பண்டிகையாம். என்ன பண்டிகை? 7 நாளும் பிரசங்கம் நிறைய கேட்கணும், வசனம் கேட்கணும். பார்த்தீங்கன்னா சர்ச்சு முழுவதும் வேலைக்கு போகிற மக்கள் தான். காலையில் ஒரு செஷனில் வந்து உட்காந்துருக்காங்க, 5 to 6. அந்த காலையில் 5 to 7 மணி வரைக்கும் அந்த காலையில் ஒரு செஷனில் உட்காந்துருக்குறாங்க. மதியம் இன்றைக்கு வேலைக்கு போகாதவங்கெல்லாம் வாங்கன்னு சொன்னால் அன்றைக்கு மத்தியானம் அந்த செஷனில் உட்காந்துருக்காங்க. மாலை வேலைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாலைக்கு வேலைக்கு போயிட்டு வந்து அந்த சர்ச்சு முழுவதும் மக்கள் உட்காந்து அந்த வசனங்களை கேட்குறாங்க. அவ்வளோ கூட்டம் வசனத்துக்காக. அந்த சபை எப்படி வளருது, அந்த சபை எப்படி ஆசீர்வதிக்கப்படுது, அத்தனை ஆசீர்வாதம் அந்த சபை உடையதாக இருக்குது. எப்படி இருக்குது? காரணம், வசனத்துக்காக மக்கள் ஏக்கத்தோடு வாஞ்சையோடு கர்த்தருடைய சொல்லு கீழ்ப்படிந்து தேவன் எவ்வளவு நல்லவர், அவர் போதிக்கிற வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு அவ்வளோ வாஞ்சையாக இருக்கிறதுனால அந்த சபை வளருது.